Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ecr Kapaleeswarar நகர் நீலாங்கரையில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடு, நல்ல வந்து ஒரு பெரிய ரோடு. இதில் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பேங்க் ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். பேங்க்கில் வந்து ஆக்ஷனில் இருக்குது அந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். தேர்ட்டி ஃபீட் ரோடு, நல்ல ஒரு பெரிய எக்ஸ்டென்ஷன், பதினேழு கிரவுண்ட் வரும். அதில் இப்போதைக்கு நமக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் கிரவுண்ட் வந்து ஆக்ஷனில் வந்திருக்கு. உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியாகவே கிடைக்கும். தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு அப்பார்ட்மெண்ட் கட்டியும் சேல் பண்ணலாம், இல்லை நீங்கள் வாங்கி பங்களாவும் கட்டிக்கலாம். பட் இதில் சில மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது உங்களுக்கு. இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டிகிட்ருக்காங்க அப்பார்ட்மெண்ட் கட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பதினேழு கிரவுண்ட் இருக்குது, அதுவும் சேல் இருக்குது நம்மகிட்ட. அதுவும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலாம். என்ன மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பேஸ்மெண்ட் போடும்போதே சேல் ஆகிடுச்சு. இந்த காம்பவுண்ட் பக்கத்தில் தான் ஒரு பரையல் கிரவுண்ட் இருக்குது. இது வந்து நீலாங்கரை காலனி மயான பூமின்னு கொடுத்துருக்காங்க. பட் உள்ளே நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருக்காங்க. நான் பக்கத்தில் விசாரித்த வரைக்கும் ஒரு மூணு மாதம் எதுவும் இல்லைன்றாங்க. ஏன்னா பக்கத்தில் நிறைய வந்து சரௌண்டிங்ஸ் எல்லாமே விஐபிஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. நான் இது மேலே ஏறிட்டு உங்களுக்கு அதை காமிக்கிறேன். ப்ளஸ் ட்ரோன் வியூவும் நம்ம பார்க்கலாம். ட்ரோன் வியூவில் உங்களுக்கு அது தெரியும். ட்ரோன் வியூவும் பார்த்துட்டு வரலாம் நம்ம. இப்போ நான் பக்கத்தில் காமிக்கிறேன். இதுதான் வந்து எரிமேடன் கொடுத்துருக்காங்க. பட் இதில் பண்ண மாதிரியே தெரில எதுவும். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்தாக பக்கத்தில் பில்டிங் கட்டுறவன்ட்ட கேட்டோம். த்ரீ மந்த்தாக நாங்கள் இருக்கோம், எதுவும் நடக்கலை சார் அப்படின்ட்டு. பக்கத்தில் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு வீடுங்கள்லாம் இருக்குது. இவங்ககிட்ட கேட்டால் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்துட்டு வீடு வந்து கட்டுறீங்க, எப்படி சேல் பண்ணுறீங்க, முடிஞ்சிருச்சு எப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு எல்லாருமே வந்து ஒரு இந்த க்ளோஸராக ஒரு தகர மாதிரி ஷீட் மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் அக்செப்ட் பண்ணி வாங்குறாங்க. ஏன்னா ப்ரைம் லொக்கேஷன் இருந்தாலும் பக்கத்தில் எரிமேடை இருந்தாலும் வாங்குறாங்க. இது ஆக்சுவலாக இது நடக்கிறதில்ல, இது வந்து மாற்றிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, செக் பண்ணணும். இது வரைக்கும் எதுவும் நடந்த மாதிரி எதுவும் ஒரு ஒரு சுடம் தெரியல. நம்ம பக்கத்தில் பார்க்கலாம். இந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு சேல். நம்ம அப்படியே ஒரு ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்ட்டு.
நான் கீழேயும் காமிக்கிறேன். நான் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்ல வந்து ஒரு ஃப்ரண்டேஜ் நான் ஸ்கெட்சில் நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இந்த காம்பவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு டூ கிரவுண்டும் அந்த பக்கம் இருக்கிற ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிரவுண்டும் சம்திங் தான் உங்களுக்கு சேலுக்கு இருக்குது. ஒரு மூணு ஒரு ரெண்டரை. அதில் எவ்வளோன்றது நான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வெஸ்ட் ஃபேஸிங் land, நேராக இந்த ரோடுக்கு வந்து தெருக்குத்து வருது, இந்த கேட்டுக்கு வந்து தெருக்குத்து வருது. இது வந்து இவங்களோட ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி. இந்த ரோடுக்கு வந்து அப்படியே கேட்டு, இதுதான் வந்து ப்ராப்பர்ட்டி என்ட்ரன்ஸ் மெயின் கேட்டு. என்னென்னா இதில் வந்துட்டு பதினஞ்சு அடி ரோடு, ஒரு ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி, எல்லாமே பேங்க்கில் தான் இருக்குது. பதினஞ்சு அடி ரோடு விட்டு எல்லாருக்கும் ஃபேமிலி செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் வரைக்கும் வரும் உங்களுக்கு, உள்ளே இருக்கிற அந்த காம்பவுண்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஒரு பதினேழு கிரவுண்டு. நமக்கு இப்போ வர்றது வந்து என்ட்ரன்ஸில் இருக்கிற ரெண்டரை ரெண்டரை கிரவுண்டு வருது. இந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற ஒரு பார்ட்டு நான் ஸ்கெட்ச் நான் கேட்குறவங்களுக்கு ஸ்கெட்ச் அனுப்புகிறேன். இந்த பார்ட்டு கேட்டுக்கு அந்தாண்ட அந்த பார்ட்டு, இது என்ன பதினஞ்சு ரோடாக விட்டுருக்காங்க அந்த பார்ட்டு. இப்போ ரெண்டு என்ட்ரன்ஸ் பார்ட்டு நீங்கள் வேணால் தனித்தனியாக எடுத்துக்கணும் எடுத்துக்கலாம். அது ரெண்டுமே மொத்தமாக தான் சேலு. எடுத்துகிட்டு ஒரு பார்ட்டு வந்து நீங்கள் வீடு கட்டிக்கலாம். ஏன்னா பக்கத்தில் அந்த காம்பவுண்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு பரையல் கிரவுண்ட் இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக அது வந்து யூஸ் ஆகலை அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இது. ஏன் அப்படின்னா பெரிய எக்ஸ்டாண்டு ப்ளஸ் வந்து ப்ரைம் லொக்கேஷன், நல்ல ஒரு நல்ல ப்ரைம் லொக்கேஷன். ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டோட ரொம்ப கம்மி. அதாவது இங்கே market rate two point six, two point seven, three வரைக்கும் போயிட்டுருக்கு. இவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் ஆக்ஷன் ப்ராப்பர்ட்டி வந்து ஒன் பாயிண்ட் நைன் ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. ஒன் பாயிண்ட் நைன் ஜீரோ அதாவது டூ க்ரோர் அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் கிரவுண்ட் ஆக்ஷனில் இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் கிரவுண்ட் ஆக்ஷனில் இருக்குது. கிட்டத்தட்ட டுவெல் க்ரோர் சம்திங் தான் வரும் உங்களுக்கு. சாரி டென் க்ரோர் சம்திங் தான் வரும் உங்களுக்கு. வாங்கிட்டு நீங்கள் அப்பார்ட்மெண்ட் கட்டியும் சேல் பண்ணலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்குன்னா எங்களை கனெக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.